Minsaara Manidhan YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா BJT, அதாவது பைபோலார் ஜங்ஷன் டிரான்சிஸ்டர். ஸோ நம்ம டிரான்சிஸ்டரை நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இப்போ இருக்க மாடர்ன் எலக்ட்ரானிக்ஸ் வேர்ல்டில் டிரான்சிஸ்டர் இல்லாத காம்போனன்ட்ஸே கிடையாது. ஸோ டிரான்சிஸ்டரை பற்றி நம்ம ஒரு பேசிக்காக தெரிஞ்சு வச்சுட்டனாலே போதும். அதனோட சின்ன ஒரு பேசிக் Circuit Design தெரிஞ்சு வச்சுட்டனாலே போதும். அதை பற்றி போக போக நம்ம நிறைய படிச்சுக்கலாம். ஸோ டிரான்சிஸ்டர் பற்றி பார்ப்போம். முதல்ல டிரான்சிஸ்டர்ல நிறைய வகை இருக்குது. நம்ம பார்க்க போகிறது வந்து BJT. So BJTயில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து NPN, இன்னொன்று PNP. மொத்தம் மூணு பின்ஸ் இருக்குது. ஒன்று வந்து collector, emitter, base. So emitter வழியாக வெளியே கரண்ட் வந்துச்சுன்னா அது NPN type, எமிட்டருக்கு உள்ள கரண்ட் போச்சுன்னா அது PNP type. அவ்வளோதான். ஸோ BJTனா வந்து கரண்ட் கண்ட்ரோல்டு டிவைஸ். அதாவது நம்ம ஒரு சின்ன கரண்ட்டை வச்சு ஒரு பெரிய கரண்ட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது எவ்வளோ பெரிய கரண்ட் வேணாலும் இருக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ என்கிட்ட வந்து ஒரு 1 மில்லி ஆம்பியர் இருக்குது. அதை வச்சு நான் ஒரு 10 மில்லி ஆம்பியர் இல்லை 100 மில்லி ஆம்பியர் கரண்ட்டை கண்ட்ரோல் பண்ணணும். அந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்னென்னு பின்னாடி பார்ப்போம். நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். ஸோ அதுல இருந்து மூணு ஆப்ரேட்டிங் மோட்ஸ் இருக்கு. ஒன்று வந்து சேச்சுரேஷன் மோட், இன்னொன்று வந்து கட் ஆஃப் மோட், இன்னொன்று வந்து லீனியர் மோட் அல்லது ஆக்டிவ் மோட்னு சொல்லுவாங்க. சேச்சுரேஷன் மோடையும் கட் ஆஃப் மோடையும் வந்து நம்ம ஸ்விட்சிங் அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆக்டிவ் மோடை வந்து நம்ம ஆம்பிளிஃபையிங் அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த டயக்ராம்ல பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டயக்ராமோட கிராஃப் எதுக்குன்னா வந்து கலெக்டர் எமிட்டர் வோல்டேஜுக்கும் கலெக்டர் கரண்ட்டுக்கும் நடுவில் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட பேஸ் கரண்ட் கீழே போயிடுச்சுன்னா அந்த டிரான்சிஸ்டர் வந்து கட் ஆஃப் ரீஜனுக்கு போயிடும். அதே வந்து ஒரு குறிப்பிட்ட பேஸ் கரண்ட் கிட்ட போயிடுச்சுன்னா வந்து அது சேச்சுரேஷன் ரீஜனுக்கு போயிடும். ஸோ அதுக்கு நடுவில் இருக்க ரீஜன் வந்து ஆக்டிவ் ரீஜன். ஸோ அது உங்களுக்கு குழப்பற மாதிரி இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தேவையில்ல விட்டுருங்க. சேச்சுரேஷன் மோட்னா ஷார்ட் சர்க்யூட் மாதிரி. நீங்க நினைக்கிற ஷார்ட் சர்க்யூட் கிடையாது. ஒரு சுவிட்ச், நம்ம சுவிட்சிங் அப்ளிகேஷன் சொன்னாங்க சேச்சுரேஷன் மோடும் கட் ஆஃப் மோடும். அப்போ வந்து சுவிட்ச் க்ளோஸ் ஆன மாதிரி, அது கரண்ட் ஃப்ளோ ஆகுது அந்த மாதிரி. கட் ஆஃப் மோட்னா வந்து transistor acts like open circuit, அது வந்து சுவிட்ச் ஆஃப் ஆன மாதிரி. ஸோ கரண்ட் ஃப்ளோ ஆகாது. லீனியர் அல்லது ஆக்டிவ் மோட்னா ஆம்பிளிஃபைங் அப்ளிகேஷன் சொன்னோம்ல. ஸோ நம்ம பேஸ்ல கொடுக்குற சின்ன சிக்னல் வந்து ஆம்பிளிஃபை ஆகி எனக்கு கலெக்டர் கிட்டே கிடைக்கும். அதான் வந்து ஆம்பிளிஃபையிங் ப்ராசஸ். ஸோ இந்த சர்க்கியூட்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா பேஸ்ல வந்து ஒரு சின்ன சிக்னல் கொடுத்துருக்காங்க. அதை வந்து வி அவுட்னு சொல்லிட்டு கலெக்டருக்கு கீழே இருக்க அந்த ரெசிஸ்டர் கீழே எடுக்கிறாங்க. பக்கத்தில் இருக்க கிராஃப் வந்து சின்ன சிக்னலை கீழே கொடுத்துருக்காங்க. அது ஆம்பிளிஃபை ஆகி நமக்கு பெருசாக சைடில் வந்திருக்கு. ஸோ இந்த ஆம்பிளிஃபிகேஷன் எந்த ஃபேக்டரை பொறுத்து நடக்குது? ரெண்டு ஃபேக்டர், ஒன்று பீட்டா, இன்னொன்று ஆல்ஃபா. பீட்டா வந்து கலெக்டர் கரண்ட்டையும் பேஸ் கரண்ட்டையும் ரிலேட் பண்றதுக்கு, ஆல்ஃபான்றது கலெக்டர் கரண்ட்டையும் எமிட்டர் கரண்ட்டையும் ரிலேட் பண்றதுக்கு. So IC equal to beta into ஐபினா collector current வந்து பேஸ் கரண்ட்டை பொறுத்து எந்த அளவுக்கு ஆம்பிளிஃபை ஆகி கிடைக்குது, அதை பீட்டா வச்சு சொல்லுவாங்க. அது வந்து கலெக்டர் கரண்ட் வந்து எமிட்டர் கரண்ட்டை பொறுத்து எந்த அளவுக்கு ஆம்பிளிஃபை ஆகிருக்கு அது சொல்றது வந்து ஆல்ஃபா. ஸோ பீட்டாக்கும் ஆல்ஃபாக்கும் என்ன ரிலேஷனா, beta equal to alpha divided by 1 minus alpha. இந்த டிரான்சிஸ்டர் ஆக்ஷனை வந்து நம்ம ஒரு வாட்டர் அனாலஜி கூட கம்பேர் பண்ணலாம். முன்னையே தெரியும், வோல்டேஜ்னா வந்து ஒரு ஹைட்டில் இருக்க ஒரு டேங்க்ல இருக்க வாட்டர் மாதிரி, அதுக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு ஃப்ளோ ஆகிறதுக்கு, நம்ம ஒரு ஹைட்டில் கொண்டு போய் ஒரு வாட்டர் டேங்க் வச்சிட்டோம்னா நம்ம பைப்பை திறந்து விட்டோம்னாலே வந்து தண்ணி அதில் வரும். நம்ம எந்த ஃபோர்ஸும் தர தேவையில்ல, அந்த மாதிரி வோல்டேஜ். கரண்ட்டுன்றது வந்து அந்த பைப்பில் ஃப்ளோ ஆகிற தண்ணி மாதிரி. ரெசிஸ்டன்ஸ்ன்றது அந்த பைப்போட டயாமீட்டர். அந்த மாதிரி சின்ன டயாமீட்டராக இருந்துச்சுன்னா வந்து தண்ணி கம்மியாக போகும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் அதிகம், ஸோ கரண்ட் கம்மியாக ஃப்ளோ ஆகும். டயாமீட்டர் பெருசு இருந்துச்சுன்னா ரெசிஸ்டன்ஸ் கம்மி, ஸோ தண்ணி நிறையா போகும், கரண்ட் நிறையா ஃப்ளோ ஆகும். இது வந்து நம்ம எப்படி ஒரு டிரான்சிஸ்டர் ஆக்ஷன் கூட கம்பேர் பண்ணலாம்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பைப் இருக்குது, அதில் வந்து ஒரு டேப் போட்டிருக்காங்க. ஸோ அந்த டேப் இருக்க ஜங்ஷன் தான் வந்து டிரான்சிஸ்டர் பார்ட். ஸோ அதில் இருக்க அந்த நாப் இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம பேஸ் பார்ட்டு. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால அந்த டேப்பில் போகிற தண்ணியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோன்னா அது வந்து கட் ஆஃப் ரீஜியன், அது செகண்டாக இருக்க மோடு. ஃபுல்லாக பிளாக் பண்ணிடும், தண்ணியே போகாது. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டோம்னா டிரான்சிஸ்டர் ஆனில் இருக்க மாதிரி. ஸோ சேச்சுரேஷன் மோடு. இதே வந்து நம்ம லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுறோம், எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சோம்னா அது வந்து லீனியர் மோடு. ஸோ நம்ம ஒரு பேசிக் சர்க்கியூட் டிசைன் பார்ப்போம். ஒரு சின்ன நம்ம ஒரு இந்த பேசிக் சர்க்கியூட் டிசைன்ஸ்லாம் புரிஞ்சுட்டோம்னாலே போதும், எவ்வளோ பெரிய சர்க்கியூட்டாக இருந்தாலும் போட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு எல்இடியை க்ளோ பண்ண போகிறோம். அந்த எல்இடிக்கு வந்து நம்ம ஒரு BC547 transistor use பண்ணுறோம். அதை வந்து நம்ம ஒரு 5 வோல்ட் சின்ன சிக்னலை வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அந்த எல்இடி ஆன் ஆகுமா ஆஃப் ஆகுமான்னு சொல்லிட்டு. இந்த எல்இடி க்ளோ பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட ஒரு 12 வோல்ட் சோர்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம 5 வோல்ட்டை வச்சு அந்த 12 வோல்ட் எல்இடியை கண்ட்ரோல் பண்ண போகிறோம். இந்த சர்க்கியூட்கான பேராமீட்டர்ஸ்லாம் என்னன்னா வந்து அந்த எல்இடிக்கு 20 மில்லி ஆம்பியர் இருந்துச்சுன்னா ஃபுல் பிரைட்னஸில் க்ளோ ஆகும். ஒரு பேசிக்காக ஒரு 5 mm எல்இடிக்கு வந்து 20 மில்லி ஆம்பியர் இருந்தால் போதும். ஸோ அதான் நான் எழுதியிருக்கேன். இது ஏன் ஐசின்னு போட்டிருக்கேன்னா அது வந்து கலெக்டர் பாத்தில் கனெக்ட் பண்ணியிருக்கனால அதுலேயே போகிற கரண்ட்டை நான் ஐசின்னு டினோட் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு எல்இடிக்கும் ஒவ்வொரு வோல்டேஜ் இருக்குது அது க்ளோ ஆகிறதுக்கு. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ரெட் எல்இடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெட் எல்இடிக்கு வந்து 2 வோல்ட் இருந்தால் போதும். Beta for BC547 is 120. அதாவது இந்த டிரான்சிஸ்டருக்கு நம்ம பீட்டா வேல்யூ தெரியணும்னு சொன்னோம் இல்லையா, பீட்டா வேல்யூ வந்து இந்த டிரான்சிஸ்டருக்கு 120. அவைலபிள் வோல்டேஜ் ஃபார் எல்இடி, எல்இடிக்கு எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னா 12 வோல்ட் இருக்கு. Available voltage to control the transistor is 5 volt. So 5 volt இருக்கு நம்ம அந்த டிரான்சிஸ்டர் கண்ட்ரோல் பண்ணதுக்கு. இதெல்லாம் வந்து நம்ம பேராமீட்டர்ஸ்னு சொல்லுவோம், சும்மா நம்ம நோட் பண்ணி வச்சுப்போம். இப்போ நம்ம BC547 டிரான்சிஸ்டருக்கான ரேட்டிங்ஸ்லாம் பார்ப்போம். அதெல்லாம் வந்து நம்ம டேட்டா ஷீட்லேருந்து எடுத்து எழுதி வச்சுட்டோம்னா நம்ம சர்க்கியூட் டிசைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் ரேட்டிங்ஸ்னு ஒன்று இருக்குது, ஆன் கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கு ஒன்று இருக்குது, ஆஃப் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒன்று இருக்குது. மேக்ஸிமம் ரேட்டிங்னா வந்து அந்த டிரான்சிஸ்டருக்கு அதுக்கு மேலே இந்த ஜங்ஷனே இவ்வளோ வோல்டேஜ் கொடுக்கக்கூடாதுன்னு போட்டிருப்பாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 45 இருக்குது, 50 இருக்குது, 6 வோல்ட் இருக்குது. அது கலெக்டர் மீட்டர் வோல்டேஜ் வந்து 45 இருக்குது. 45 வோல்டேஜ் நம்ம கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். இப்போ நம்ம இங்கே யூஸ் பண்ணுறது 12 வோல்ட் தான். கலெக்டர் பேஸ் வோல்டேஜ் வந்து 50 வோல்ட் மேலே போகக்கூடாது. ஓகே. எமிட்டர் பேஸ் வோல்டேஜ் வந்து 6 வோல்ட்டுக்கு மேலே போகக்கூடாது. நம்ம கண்டிப்பாக 6 வோல்ட்லாம் தாண்டாது. ஸோ ஆன் கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கான பேராமீட்டர்ஸ் பார்ப்போம். ஆன் கேரக்டரிஸ்டிக்ஸில் வந்து நம்ம ஹெச்எஃப் வேல்யூ கண்டுபிடிக்கணும் இல்லையா. ஹெச்எஃப்இ வேல்யூனா ஒன்றும் இல்லை, பீட்டா வேல்யூ தான் சொல்கிறாங்க. So beta value, HFE value எல்லாமே ஒன்று தான். ஸோ ஐசி வந்து 100 மில்லி ஆம்பியராக இருக்க போது 120 அப்படின்னு கொடுத்துருக்கோம். அது எதுக்குன்னா வந்து நம்ம ஐசி வந்து 120, ஐசி வந்து ஏன் 100ன்னு எடுத்துக்கிறோம்னா நம்ம கொஞ்சம் மேக்ஸிமம் கரண்ட், அதான் வந்து அந்த டிரான்சிஸ்டருக்கான மேக்ஸிமம் ஐசி கரண்ட். ஸோ அதுக்கு மேலே போக முடியாது. ஸோ நம்ம மேக்ஸிமம் வேல்யூ எடுத்துப்போம் 120. கலெக்டர் மீட்டர் சேச்சுரேஷன் வோல்டேஜ் வந்து 0.6 வோல்ட்னு கொடுத்துருக்கோம். கலெக்டர் எமிட்டர் பாத்தில் வந்து 0.6 வோல்ட் ட்ராப் ஆகிடும், அதையும் நோட் பண்ணி வச்சுப்போம். பேஸ் எமிட்டர் ஜங்ஷன் வந்து 0.7 வோல்ட் ட்ராப் ஆகும், அதை நோட் பண்ணி வச்சுப்போம். அடுத்து ஆஃப் கேரக்டரிஸ்டிக்ஸில் ஐசி வந்து 1 மில்லி ஆம்பியராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக 1 மில்லி ஆம்பியர்லாம் நமக்கு ஃப்ளோ ஆகாத மாதிரி பார்த்துக்கணும். இதை வந்து நான் தனியாக எடுத்து எழுதி வச்சுட்டேன். HFE வந்து 100 மில்லி ஆம்பியர் அப்போ வந்து 120, PBE chat வந்து 0.7 வோல்ட்னு. ஓகே, அதை தனியாக நோட் பண்ணி வச்சு. இப்போ ஒரு டிரான்சிஸ்டர் வந்து நல்ல டிரான்சிஸ்டராக கரெக்டாக இருக்கா, அது சொன்ன ரேட்டிங்ஸில் இருக்கான்னு பார்க்கறதுக்கு HFE value கண்டுபிடிச்சாலே போதும். அதை கண்டுபிடிச்சி நம்ம டேட்டா ஷீட் கூட கம்பேர் பண்ணனாலே ரெண்டும் ஆல்மோஸ்ட் சேமாக இருந்துச்சுன்னா ஓகே, டிரான்சிஸ்டர் எந்த ஃபால்ட்டும் ஆகல அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நான் டிரான்சிஸ்டரை வந்து நான் என்னோட மல்டிமீட்டரில் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அது NPN PNPன்னு பார்த்துக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற BC547 வந்து NPN transistor. So நான் லெஃப்ட் சைடில் அந்த மல்டிமீட்டரில் இருக்க அந்த ப்ளூ கலர் நாபில் வந்து நான் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து கரெக்டாக எமிட் EBCன்னு கொடுத்துருப்பாங்க. எது எந்த ஹோல்னு கரெக்டாக இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம HFE அந்த பொசிஷனுக்கு நாப திருப்பிட்டு நம்ம டிஸ்பிளேல பார்த்தோன்னா என்ன வேல்யூன்னு காமிக்கும். இதுதான் HFE value கண்டுபிடிக்கிறது. இதை நம்ம டேட்டா ஷீட் கூட கம்பேர் பண்ணி ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா ஓகே, நம்ம டிரான்சிஸ்டர் எந்த ஃபால்ட்டும் ஆகல அப்படின்னு கண்டுபிடிச்சலாம். அடுத்து வந்து நம்ம சர்க்கியூட்ல வந்து R1 R2 கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் R1 கண்டுபிடிப்போம். R1 கண்டுபிடிக்கிறதுக்கு சாதாரண ஓம்ஸ்ல யூஸ் பண்ணால் போதும். அதாவது resistance equal to voltage by current. So அந்த R1ன்ற அந்த பார்ட்ல வந்து எவ்வளோ வோல்டேஜ் இருக்கணும்னு தெரியும்னா அதுக்கு முன்னாடி இருக்க வோல்டேஜ், பின்னாடி இருக்க வோல்டேஜ். முன்னாடி இருக்கிறது நம்ம கொடுக்குற 5 வோல்ட் VB, பின்னாடி இருக்கிறது அந்த டிராப் ஆகும்னு சொன்னோம் இல்லையா பேஸ் எமிட்டர் பாத்தில். ஸோ அது வந்து 0.7 volt. So 5 minus 0.7 divided by IB. ஐபினா வந்து ஒன்றும் இல்லை, நம்ம பேஸ் கரண்ட், பேஸில் எவ்வளோ கரண்ட் ஃப்ளோ ஆகும், பேஸில் எவ்வளோ கரண்ட் ஃப்ளோ ஆனால் கலெக்டர் எவ்வளோ கரண்ட் ஃப்ளோ ஆகும் அப்படின்னு சொல்றது ரெண்டையும் ரிலேட் பண்ணுற formula IB equal to IC divided by beta. So நமக்கு பீட்டா தெரியும், ஐசி தெரியும். ஸோ ஐசி வந்து 0.02 ampere, 20 milli ampere divided by beta வந்து 120. ஸோ ஐபி வந்து 0.000166 ampere. So IB கண்டுபிடிச்சிட்டோம். இதை கொண்டு வந்து இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுறோம். So 5 minus 0.7 divide by 0.000166 equal 25,903 ohm. So 25,903 ohm அந்த பேஸ் கிட்ட இருக்க R1 ரெசிஸ்டருக்கு போட்டோம்னா நம்ம வந்து டிரான்சிஸ்டர் ஆன் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்கிட்ட 25,903 ஓம் இல்லாதனால நான் 22 கேவையும் 2.2 கேவையும் 1 கேவையும் கம்பைன் பண்ணிக்கிறேன். ஸோ கம்பைன் பண்ணால் ஆல்மோஸ்ட் சேமாக வரும், கொஞ்சம் கிட்ட வரும், அது போதும். எல்லாத்தையும் சீரீஸில் போட்டு நான் அந்த ரெசிஸ்டர் கொண்டு வரேன். இப்போ நமக்கு R1 கிடைச்சிருச்சு. அடுத்து R2 என்னன்னு பார்ப்போம். R2க்கு வந்து அதே மாதிரி தான். R2 எதுக்காக வந்து அந்த எல்இடிக்கு போகிற கரண்ட்டை லிமிட் பண்ணுறதுக்காகவும், இப்போ நம்ம கிட்ட 12 வோல்ட் சோர்ஸ் இருக்குது, ஆனால் அந்த LED is rated for 2 volt. So அந்த மீதி இருக்க வோல்டேஜ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் அந்த R2 resistance. So அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அதே மாதிரி தான் ரெசிஸ்டன்ஸ்க்கு வந்து ஓம்ஸ் தான் அப்ளை பண்ணணும். Voltage divided by current. So முன்னாடி என்ன வோல்டேஜ் இருக்குது, பின்னாடி என்ன வோல்டேஜ் இருக்குது. கிட்ட முன்னாடி வந்து 12 வோல்ட் இருக்குது V supply minus VLED, LED கிட்ட ட்ராப் ஆகிறது வந்து 2 volt minus VC. Collector emitter பார்த்துட்டு டேட்டா ஷீட் படி 0.6 வோல்ட் ட்ராப் ஆகும்னு கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நம்ம கணக்கில் எடுத்துப்போம். அது 0.6 divided by 20 milli ampere, அதாவது 0.02. ஸோ இது இப்போ எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணால் எனக்கு 470 ஓம் கிடைக்குது. ஸோ இப்போ R2 எனக்கு தெரிஞ்சு வச்சு 470 ஓம் போட்டோன்னா எல்இடி வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒர்க் ஆகும். ஸோ ஃபைனல் சர்க்யூட் தான். நான் அதை அப்படியே கொண்டு வந்து ஒரு சர்க்யூட்டில் எல்லாத்தையும் ரீடிங்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ மேலேருந்து பார்ப்போம். 12 வோல்ட் சோர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஐசி வந்து 20 மில்லி ஆம்பியர் ஃப்ளோ ஆகுதுன்னு பார்த்தோம். ஏன்னா ஒரு எல்இடி எரியறதுக்கு 20 மில்லி ஆம்பியர் தேவைப்படும். அடுத்து R2 வந்து 470 ஓம் கண்டுபிடிச்சிருக்கோம், அது எழுதியிருக்கேன். ஸோ அந்த இடத்துல ட்ராப் ஆகிற வோல்டேஜ் வந்து 9.4 வோல்ட். அது எப்படி வந்துச்சுன்னா 12 வோல்ட் சப்ளை இருக்குது, 2 வோல்ட் எல்இடி கிட்ட ட்ராப் ஆகுது, மீதி 0.6 வோல்ட் கலெக்டர் எமிட்டர் பாத்தில் ட்ராப் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்க 9.4 வோல்ட் அந்த ரெசிஸ்டர் கிட்ட தான் ட்ராப் ஆகும். ஸோ அதான் எழுதியிருக்கேன். இந்த பக்கம் பேஸ் சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 வோல்ட் இருக்குது. ஸோ 5 வோல்ட் வந்து இந்த பக்கம் 0.00016 ஆம்பியர் ஃப்ளோ ஆகுது அப்படின்னா 0.16 மில்லி ஆம்பியர்னு சொல்லிக்கலாம். நம்ம கிட்ட இருக்க 5 வோல்ட் வந்து 0.7 வோல்ட் பேஸ் எமிட்டர் பாத்தில் ட்ராப் ஆயிரும். மீதி இருக்க 4.3 வோல்ட் வந்து அந்த ரெசிஸ்டருக்கு அக்ராஸாக தான் ட்ராப் ஆகும். இந்த ரெசிஸ்டர் வந்து 2.5 கிலோ ஓம் அப்ராக்சிமேட்டா அது எழுதியிருக்கும். 5 வோல்ட் கொடுத்தனா வந்து பேஸில் கரண்ட் ஃப்ளோ ஆகும். பேஸில் கரண்ட் ஃப்ளோ ஆகிறதுனால கலெக்டர் பாத்தில் வந்து கரண்ட் ஃப்ளோ ஆகும். அதே பேஸில் கரண்ட்டே ஃப்ளோ ஆகல அப்படின்னா வந்து கலெக்டர் பாத்லேயும் கரண்ட் ஃப்ளோ ஆகாது. இதுதான் நம்ம லெஃப்ட் சைடில் இருக்குது. ரைட் சைடில் வந்து நான் அதை ஒரு பிரெட் போர்டில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். BC547 transistor use பண்ணியிருக்கேன். ஒரு ரெட் எல்இடி எல்லா டிரான்சிஸ்டரும் போட்டு நான் 12 வோல்ட் வச்சு 5 வோல்ட் வச்சு கண்ட்ரோல் பண்ணி பார்த்துருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி சர்க்யூட்லாம் டிசைன் பண்ணி பார்க்கலாம். அதாவது ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு காம்ப்ளெக்ஸான சர்க்யூட் கூட பார்த்துக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து ஒரு பேசிக்கான ஒரு டிரான்சிஸ்டர் சர்க்யூட் டிசைன் பண்ணணும்.
இதுவரைக்கும் நம்ம Minsaara Manidhan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பப்பெல்லாம் புது வீடியோஸ் போடுறோமோ அப்பப்பெல்லாம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும்.
வணக்கம்.